ஸ்ருதி ஸ்மிருதி பிராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பனிரெண்டு ராசிகாரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உள்ள ஸ்பெஷல் என்னன்னா, எல்லா கிரக பெயர்ச்சியுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்குது. இதான் இதுல ஃபர்ஸ்ட் அதிசயமே. பொதுவா பாருங்க, வருட பலன்கிறது பொதுவாகவே எந்த கிரகங்கள் அதிகமாக ஒரு ராசியில சஞ்சாரம் செய்தோ பயணிக்குதோ அதை வச்சுதான் வருட பலனை எடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது முதல் கிரகம் குரு பகவான் தான். குரு பார்த்தா கோடி நன்மை. இவர் ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சுப கிரகமாக சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான் இரண்டரை வருஷம். இவரை கண்டு யாருமே பயப்படாதவங்களே கிடையாது. இவர் வந்தாவே ஒரு அச்சம் இருக்கும். நீதி நீதிமான், நீதி தேவதை யாரு? சனி பகவானை சொல்லணும். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. இவரு ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அடுத்து ராகு கேதுக்கள். இவங்க எந்த இடத்துல போய் இருக்காங்களோ அந்த இடம் அவங்களுடைய சொந்த இடமாக அந்த கிரகத்தை போல வேலை செய்யக்கூடிய ஒரு குணம் ராகு கேதுட்ட உண்டு. மெயினா தோஷத்துக்கு இந்த ராகு கேது எடுத்து பார்ப்பாங்க, ஐயோ அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பயிற்சி இந்த வருஷத்துல இருக்குன்னா இவர் ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த மூணு கிரக பயிற்சியுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஆங்கில புத்தாண்டுல அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு சுக்கிரன் நம்முடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா கிரக பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய ஆதரவு தான் நம்ம தொடர்ச்சியா நம்ம எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை ஏதோ ஒரு வகையில உங்களுடைய உங்களுடைய ஒரு வழிகாட்டியாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்ம சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும், அதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறா, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலியான ராசி மீன ராசி தாங்க. எல்லா விஷயத்தையும் சரி நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம் மீனராசிட்ட அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி அறிவுத்திறன் யாருக்குமே இருக்காது. மீனத்துடைய குணமே சொல்றேன், இது உபய ராசின்னு சொல்லுவாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி சிந்திச்சு செயல்பாடு பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி மீன ராசி. அது எல்லாமே ஒரு லட்சியத்தை நினைச்சிட்டானா அந்த லட்சியத்தை ரொம்ப அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கு. ஏன்னா அது கால புருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வர்றதுனால சொல்றேன். நிறைய பேர் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே மீன ராசி தான். ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய ராசியும் மீன ராசி தான். தன்னம்பிக்கை விடாத ராசி மீன ராசி. நல்ல ஒரு டேலண்டான ஒரு யோசிக்கக்கூடிய குணமும் அந்த மீனராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்த நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல மைண்ட்ல போ ஏத்திட்டாங்கன்னா அந்த விஷயத்த கண்டிப்பா இவங்களுக்கு எல்லாமே புரியும். இப்ப நாளைக்கு நடக்கிறத இன்னைக்கே பிளான் பண்ணிடுவாங்க, இது இப்படிதான் இருக்குன்னு சொல்லி பயங்கரமா கெஸ் பண்ணக்கூடிய குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இங்க சுக்கிரன் உச்சமா இருக்கிறாரு. அப்ப எப்படி இருப்பாங்க? ஆசைகள் அதிகமா இருக்கும் லைஃப்ல. லைஃப்ல இப்படிதான் வாழணும், இப்படிதான் வாழணும், இப்படிதான் போகணும், இப்படி நாகரிகமா இருக்கணும், ரொம்ப கெத்தா இருக்கணும், அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும். தன்மானத்துக்காண்டி எல்லாமே விட்டுருவாரு மீனராசி. அப்படிப்பட்ட குணம் இருக்கும். ஆனா காரியத்துல கண் மாதிரி இருப்பார் மீனராசிக்காரர். யாரையுமே ஏமாத்த மாட்டாங்க, எதுலையுமே நேர்மையான குணம் இருக்கும், நேர் வழியில போவாங்க. இதுதான் மீனத்துடைய பொதுவான குணம் பலனே. என்னை பொறுத்தவரை மீனத்துக்கு பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் என்னை பொறுத்தவரை இனிமே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனியாக நோக்கி வராரு. வரக்கூடிய மார்ச் மாசம் ஜென்ம சனியா வருது. அப்ப என்னை பொறுத்தவரை மீனராசி என்ன சொல்லுவீங்க? இங்க கெட்டப்பல நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இந்த வருஷத்துல மூன்று கிரக பயிற்சி வருது. சனி பயிற்சி, ராகு பயிற்சி, குரு பயிற்சி. ஏன்னா இந்த கிரக பயிற்சியை வச்சுதான் இந்த புத்தாண்டு பலனை எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துல நீங்க இந்த பலன் பாக்குறீங்கன்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு எந்த கிரகம் தசா புத்தி நடத்த மட்டும் பாருங்க. இப்ப இந்த வருஷத்துல நீங்க மீன ராசியா இருப்பீங்க. ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல பிறந்திருக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்துல நம்ம பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியிலிருந்து உங்களுக்கு எத்தனாம் இடத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா கரெக்டா அந்த பலன் பொருந்தி வரும். சரிங்களா? ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா, மீனராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதக தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம இந்த வருஷத்துல நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். பொதுவா பாருங்க, மீனராசியை பொறுத்தவரை இப்ப விரயசனி என்ன பண்ணிருக்கோம் சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா சில பேருக்கு சனி பகவான் யோகத்தை கொடுத்துருக்கு, மிக மிகப்பெரிய ஒரு பணம், வருமானம், தன லாபம், இது எல்லாமே நிறைய பேருக்கு கொடுத்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. இதே சனி பகவான் ஜாதகம் சரியில்லாதவருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து போச்சு.
வருமான கஷ்டத்துக்கு ரொம்ப கொடுத்து போச்சுங்க. லாபங்கள் இன்கம் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, ரொம்ப செலவை கொடுத்துட்டாரு. எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை வாங்க முடியல. தெரிஞ்சவங்கிட்ட பணத்தை கொடுத்துட்டாங்க, நண்பர்கள்ட்ட பழக்கத்தை கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியல. அது கேட்க போனா இவங்க மேல கெட்ட பேர். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இது எல்லாமே கொஞ்சம் அடி வாங்குச்சு. யாருக்கெல்லாம்? மீனராசிக்கு. ஏன் திருமணமே பேசிக்கிட்ட போறாங்க, திருமணம் முடிவு பண்றாங்க, ஆனா திருமணம் நடக்க முடியல, நடத்தல, எல்லாமே தாமதமாகிட்டே போகுது. திருமணத்திலையும் பிரச்சனை, கணவன் ஒற்றுமை சரியா இல்லை, இது மாதிரி நிறைய தடைகள், படிப்புகளையும் சரியா அமையல, குடும்பத்தை ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா மீனராசிக்காரங்க மட்டும்தான். அது மட்டும் இல்லாம மூணாம் இடத்துல குரு போனாரா, எதிர்பாராத டாக்குமெண்ட் பிரச்சனையை நிறைய சந்திச்சிருப்பாங்க. எதனால வரைக்கும் தெரியுமா? நான் சொல்றது இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்களேன், மீனராசியை கேளுங்களேன். ஒண்ணு வருமானம், படிப்பு கல்வி, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மீனராசிக்கு மட்டும் அவ்வளவு பிரச்சனையை சந்திச்சாங்க. படிப்பு கல்வி சரியா இல்லை, திருமண வாழ்க்கை இல்லை, தொழில் நல்லா இல்லை, உத்தியோகம் நல்லா, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சாங்க. ஏன்னா எனக்கு இருக்க ஜாதகம் அதிகமாக கொடுத்ததே மீனராசி, அதனால சொல்றேன். ஆனா இந்த வரக்கூடிய புத்தாண்டு பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. சனி உங்க ராசிக்கு வர்றாரு. நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி வருது. மே மாசம் கடைசி, மே மாசம் ஃபர்ஸ்ட்லேயே குரு பயிற்சி ஆயிரும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல ராகு போயிடுறாரு, ஆறாம் இடத்துக்கு கேது போயிடுறாரு. பொதுவா பாருங்க, இந்த ராகு கேது ஆறு பன்னெண்டுல போய் மறையிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா உங்க ராசியிலே இருந்து ரொம்ப ராகு ஆசை கட்டி ஏமாந்து இல்ல, ஏமாற்றம் நிறைய பாத்தீங்கல்ல, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா சில பேருக்கு யாரு சனி பகவான் யோகமா இருக்காரோ இப்ப பாருங்க, பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாத்துங்க. மீனராசிக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு வருமான இன்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் பாருங்க பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். ஒன்றும் நகை வாங்குவாங்க, இல்ல பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்கேயும் வேலை பார்க்குறவங்க பாருங்க, பொருளாதார வருமானம் இன்கம் சூப்பரா இருக்கும். இப்போ வீடு இடம் வாங்கி வீடு கட்டுறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய தலா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்குறவங்க மாத்துறது எல்லாமே பண்ணிக்கோங்க. இதை தான் இந்த வருஷத்துல நீங்க பண்ணணும். என்னை பொறுத்தவரை மீனராசி நான் பொதுவா சொல்றேன், இந்த வருஷத்துல நீங்க பண்ணக்கூடிய பலனே இதுதான். சுப செலவா பண்ண பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே மீனராசிக்கு சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே உயர் பதவி, ப்ரமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குரு பகவானுடைய பார்வைனால சொல்றேன். குரு பகவான் எங்கே பார்க்கறாரு? எட்டாம் இடத்தை பார்த்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நிறைய பேருக்கு இந்த ப்ரொமோஷன் இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. சனி பகவானுடைய பார்வையும் படுறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் சரி சொல்லி வச்சு அடிக்கலாம் நீங்க. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, நிறைய பேர் கண்டிப்பா வழக்கு பிரச்சனை பார்க்காத ஆளே இருக்க மாட்டாங்க. கேளுங்களேன் மீனராசிக்காரங்களே, கண்டிப்பா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆகிற வாய்ப்புகள் நிறைய இருக்கு மீனராசியை பொறுத்தவரை.
அப்ப வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து நிறைய சாதகமா அமையும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் போகக்கூடிய மாதிரிலாம் கண்டிப்பா போவீங்க. அதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாடு வெளியூர் வேலை உத்தியோகம் தொழில் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல ஒரு மாறக்கூடிய அமைப்பு வரலாம். இந்த வருஷத்துல ஆறாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. எதிர்பார்த்த வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்ல வேலையை மாத்தலாம். எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே கிடைக்கும். இப்ப இப்ப தனியார் பேங்க்ல இருக்கிறீங்க இல்ல கவர்மெண்ட் பேங்க்ல கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும். உடம்பு சார்ந்த பிரச்சனை நிறைய இருந்துச்சுல, மருத்துவ செலவு போய் இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு டைம் இப்ப சூப்பரா அமைச்சுக்குவா. திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு திருமணத்தை பண்ணுங்க. ஏன்னா காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்கிரும். சனி பகவான் ஜாதகத்துல யோகமா இருந்தா சனியுடைய பார்வை ஏழாம் இடத்துல பதியுது, அதனால சொல்றேன். அடுத்து மூணாம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பத்தாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பத்தாம் பாவத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு என்னைய பொறுத்தவரை திருமண பேச்சு தான் ஃபர்ஸ்ட் பேசணும். சனி பகவான் வந்துட்டாரா திருமண பேச்சு பேசுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுலையுமே ஜாமீன் மட்டும் கொஞ்சம் போறதை தவிர்த்துருங்க, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு நான் பொதுவா சொல்றேன். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே வரும். நிறைய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இப்போ உங்களுக்கு ஜென்ம சனியா வர்றதுனால ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு புதுசா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திடீர் யோகங்கள் யாருக்கு இருக்கு இந்த காலகட்டம்னா நிறைய பேருக்கு திடீர் இந்த லாட்ரி யோகம்னா நிறைய பேருக்கு இருக்கு. சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வெளிநாட்டுல உள்ளவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை மீனராசிக்கு பண வருமானம் நிறைய வருங்க. இந்த காலகட்டம் பார்த்துக்குங்க, பண வருமானம் நிறைய வரும் வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ளவங்களுக்குலாம். அப்ப லாட்ரி யோகம்னா சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. பயங்கரமான யோகம் இருக்கும். படிப்புக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. குரு நாள்ல இருந்தா வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, வெளியூர்ல படிச்சாலும் சரி, எங்கே படிச்சாலும் சரி, எந்த படிப்பு வந்தாலும் சரி, நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. என்னை பொறுத்தவரை மீனராசிக்கு நான் எந்த ஒரு தடையும் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினாக ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை, share marketing, commission agency, I T I field, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்குலாம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. நல்ல ஒரு அனுபவம் எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாசில பிறந்தவங்க. எதுலையுமே பொறுமையான குணம் இருக்குங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு பொறுமையான குணம், ஒரு திறமையான குணம் இருக்கும். இதுலையுமே அவசரப்பட மாட்டாங்க. இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரம் பிறந்தவங்கன்னா அவசரப்பட மாட்டாங்க. இப்பதாங்க இவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஆனா சுப செலவு கண்டிப்பா இருக்கு. புரட்டாசி இந்த வருஷத்துல பிறந்தவங்க சுப செலவு கண்டிப்பா இருக்குது. ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை மாத்த போறீங்க, ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும் இந்த புரட்டாசில பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாரு. நிறைய வருமான இன்கம் சார்ந்த சரியா இல்லை, ஒரு மன உளைச்சலுக்கு சரியா இருந்தாங்க, விரைய செலவு ரொம்ப பார்த்துட்டாங்க. குடும்பத்தை குடும்பத்தை நீங்க சுமக்கிறாப்புல வந்துருச்சு. நிறைய தடைகள் இருந்துச்சுமே இருக்காது. தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. அதே மாதிரி இரும்பு சம்மந்த வேலை, நெருப்பு சம்மந்த வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி மருத்துவர்கள் சார்ந்த துறை சார்ந்த விஷயம், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அடுத்து ரேவதி சில பிறந்தவங்க புத்திசாலி. இவங்க தான் எல்லா விஷயத்தையும் பயங்கர புத்திசாலியா இருப்பாங்க. கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸ் சார்ந்த விஷயம்னா இவங்க சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்களுக்கு பாருங்க இனிமே எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது ரேவதியில பிறந்தவங்க மட்டும்தான் நல்லா டைம் சூப்பரா வேலை செய்து பாருங்க. இந்த வருஷத்துல இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, திருமண வாழ்க்கை நல்லா அனுகூலம் ஆகிறது, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் எல்லாமே சூப்பரா இருக்கு. தாயோட சொத்து, தந்தையோட சொத்துக்கள், கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனைகள், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்ன பொறுத்த எந்த காரியம் எடுத்தாலுமே ரேவதிக்கு இப்ப அறிவை கரெக்டா யூஸ் பண்ணலாம், கண்டிப்பா ஜெயிக்கலாம். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.